ஸம்வத்ஸரீ ஜுனேஜாவூனி நவே வாரீ யேத பாத்ரா பீதரீ தோச்ச ந்யாய தும்ஹா டாயா.
இந்த ஓவியின் பொருளாவது, ஒவ்வொரு ஆண்டும் பழைய நீர் சென்று புதிய நீர் படுகையின் உள்ளே பெருக்கெடுக்கிறது. பாபா, அதே நியாயம் தங்களுக்கும், அதாவது மகான்களுக்கும் பொருந்துமன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் பாடுகின்றார். இங்கு ஒரு ஆண்டு என்று குறிப்பிடப்படுவது ஒரு நூற்றாண்டு என்பதாகும். இதை ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் அடுத்த ஓவியில் தெளிவுபடுத்துகின்றார். நாம் அதை பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு நூற்றாண்டிலும் கோதாவரி படுகையில் பழைய நீர் சென்று புதிய நீர் பெருக்கெடுக்கின்றது என்றால் ஒவ்வொரு நூற்றாண்டிலும் அவதார நோக்கம் நிறைவேறிட அடுத்த அவதாரம் தோன்றுகிறது. அதாவது இந்த நூற்றாண்டின் அவதாரம் பாபாவே என்பது குறிப்பு. இது குறிப்பு என்றாலும் இனி பின்வரும் ஓவி 48வது ஓவியில் ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் இதை வெளிப்படையாகவே குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.